கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பல தீர்மானங்கள் எடுக்க வேண்டும். குறிப்பாக ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நிச்சயமாக நாம் சில தீர்மானங்கள் எடுத்தாக வேண்டும். எவ்வாறு நல்ல தீர்மானங்களை எடுப்பது, அதனை குறித்து தான் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் முதல் 24ஆம் வசனம் வரை உங்களுக்காக நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதுனாலே என் கிரியைக்கு பலனுண்டாய் இருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். ஏனெனில் இவ்விரண்டிலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசை உண்டு, அது அதிக நன்மையாயிருக்கும். அப்படி இருந்தும் நான் சரீரத்தில் தரித்திருப்பது உங்களுக்கு அதிக அவசியம். கடந்த வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று கூறியதை குறித்து நாம் சிந்தித்தோம். பவுல் சிறைச்சாலையில் இருக்கிறாரு ரோமாபுரியில். இப்போ 2 வருடங்கள் அவர் அங்கே இருக்க வேண்டும். இந்த 2 வருடங்களுக்குள்ளாக அவருக்கு எதிராக குற்றம் சுமத்தியவர்கள், அதாவது எருசலேமில் இருக்கிற அந்த சன்னதிரின் சங்கத்தினர் ரோமாபுரிக்கு வந்து பவுலுக்கு எதிரான வாதங்களை வைத்து பவுல் குற்றவாளி என்று நிரூபிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா 2 வருடங்கள் கழித்து பவுல் சிறைச்சாலையிலிருந்து விடுவிக்கப்படுவார். இப்போ பவுல் ஏற்கனவே 2 வருடங்கள் செசரியா என்ற பட்டணத்தில் இருந்தார். அந்த செசரியா என்ற பட்டணத்தில் இருந்தபோது எருசலேமிலிருந்து யாருமே அவருக்கு எதிராக குற்றங்களை சுமத்துவதற்காக வழக்காடு மன்றத்துக்கு வரவில்லை. அங்கே அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் அங்கிருந்து அவர் நான் ரோமாபுரிக்கு போகணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டபடினாலே அவரை ரோமாபுரிக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்போ பவுலுக்கு ஓரளவுக்கு தெரியும் தனக்கு எதிராக குற்றம் சுமத்த யாருமே வரப்போறதில்லை, ஆகையினால நிச்சயமாக தான் விடுதலை செய்யப்படுவார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. இருந்தாலும் ஒருவேளை அவர்கள் வருவார்களே என்றால் தவறான சாட்சிகளை கொண்டு வந்து, போலியான சாட்சிகளை கொண்டு வந்து தன் மீது குற்றம் சுமத்துவார்களே என்றால் தன்னுடைய இந்த சிறையிருப்பு மரணத்தில் முடியலாம் என்பதும் பவுல் அறிந்திருந்தார். அதனால தான் முந்தைய வசனத்தில் கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொன்னார். அப்படி சொன்ன பவுல், நான் மரித்தால் அது எனக்கு நலமாக இருக்கும், ஆனால் நான் விடுதலை செய்யப்பட்டால் அது உங்களுக்கும் உங்களை போன்ற சபையாருக்கும் நலமாயிருக்கும் என்று அவர் கூறுகிறார். இப்போ பவுலுடைய விருப்பம் கிறிஸ்துவை சேர்வது. ஆனால் பவுலுடைய கட்டாயம், அதாவது பவுல் எந்த நிர்பந்தத்தில் இருந்தாரே என்றால், தான் விடுதலை செய்யப்பட்டால் அது சபைகளுக்கு நல்லது, அந்த சபைகள் இன்னும் கிறிஸ்துவுக்குள்ளாக அதிகமாக திறப்பட வேண்டும். இப்போ அவர் சொல்றாரு, நான் மரிப்பதை காட்டிலும் உயிரோடு இருந்து உங்களை சந்திப்பதை நான் தெரிந்து கொள்கிறேன். இப்போ பவுலுடைய தீர்மானத்தை அவர் எடுக்கும்போது முதலாவது, அவர் கிறிஸ்துவையும் அவரது சபையின் வளர்ச்சியையும் மையமாக கொண்டு தீர்மானத்தை எடுக்கிறார். பவுல், நான் இப்போ மரிப்பேன் என்றால் நான் கிறிஸ்துவோடு போவேன், அது எனக்கு நலம். ஆனால் நான் மரிக்கவில்லை என்றால் அது சபைக்கு நலம். இப்போ நம்ம ஒரு தீர்மானம் எடுக்கும்போது அது கிறிஸ்துவை சார்ந்ததாகவும் அவருடைய சபையை சார்ந்ததாகவும் அவருடைய சுவிசேஷத்தின் வளர்ச்சிக்காகவும் இருக்க வேண்டும். இரண்டாவது, பவுல் இந்த சூழ்நிலையில சுய விருப்பத்தை தெரிந்து கொள்ளாமல் பிறர் நலனை அவர் தெரிந்து கொள்கிறார். Instead of looking into his self ambitions, he is looking at the welfare or common welfare of others. தான் மரித்தால் அது அவருக்கு நல்லதுங்கிறாரு, ஆனால் அவர் உயிரோடு இருந்தால் அது சபைக்கு நல்லது. அப்போ பவுல் அவருடைய தீர்மானத்தை எதன் அடிப்படையில் எடுக்கிறாரு? அவருக்கு என்ன வேணுமோ அதன் அடிப்படையில் எடுக்காம பிறருடைய நலனுக்காக அந்த தீர்மானத்தை எடுக்கிறாரு. மூன்றாவதாக, பவுல் இது ரெண்டில் எது நடந்தாலும், ஒருவேளை அவர் மரிக்க நேரிட்டாலும் இல்லை விடுதலை செய்யப்பட்டு தொடர்ந்து இன்னும் சில நாட்கள் ஊழியம் செய்தாலும், இவ்விரண்டிலும் தேவனுடைய சித்தத்தை அவர் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாக இருந்தார். இப்போ நம்ம தீர்மானங்கள் எடுக்கும்போது கடவுளுடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேற வேண்டும். சில சமயம் நம்ம எதிர்பார்த்தது நடக்கலாம், சில சமயம் நம்ம எதிர்பாராதது நடக்கலாம். ஆனால் இது இரண்டிலையுமே கர்த்தர் நம்மை வழிநடத்த வல்லவராய் இருக்கிறார் என்று அவருடைய சித்தத்தை நாம் ஏற்றுக்கொண்டு முறுமுறுப்பில்லாமல் தேவனுக்காக எல்லா சூழ்நிலையிலும் சிறந்ததை செய்ய நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே நாம் தீர்மானங்கள் எடுக்கும்போது கிறிஸ்துவின் மகிமைக்காக, அவரது சபையின் வளர்ச்சிக்காக, பிறர் நலனுக்காக, அதேபோல் நாம் எதிர்பாராதது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளும் மன பக்குவத்தோடு நாம் தீர்மானம் எடுக்க தேவன் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.